பெத்தலேகம் குறவஞ்சி பத்தி நம்ம பார்க்கலாம். இதோடைய காலம் 19ஆம் நூற்றாண்டு. இந்த நூலுடைய ஆசிரியர் தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார். இவருடைய பெற்றோர் சகாயம், ஞானப்பு அம்மையார். இவருடைய ஊர் திருநெல்வேலி. இவருடைய நூல் ஞானத்தச்சன், ஞான உலா, ஆரணாதிந்தம். தஞ்சையில் மதபோதகராக விளங்கிய சுவாட்ஸ் பாதிரியார் இவரை தம் மாணவராக ஏற்றுக்கொண்டார். இவரை ஞானதீப கவிராயர் என்றும் அண்ணாவியார் என்றும் போற்றுவார். பெத்தலேகம் குறவஞ்சி உலா வரும் மன்னரா வந்து இயேசுவாகவும், தேவமோகினியா வந்து தலைவி சியோன் மகளாகவும், குறவஞ்சி விசுவாசமாக குறி கூறுதல் தீர்க்க தரிசனமாகவும், சிங்கன் குருவாகவும், நூவன் உபதேசியாகவும், அவர்களை பிடிக்கும் பறவைகளாக மக்களும் அதற்கு பயன்படும் வலையாக இறைவாக்கும் என்ற நற்செய்தியோட உருவாக்கப்பட்ட நூல் இது. நன்றி.